செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்களால் ஏற்படும் நன்மைகள் குறித்த விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் கருத்துகள், ஊட்டச்சத்தின் அவசியம் தொடர்பாக சேலத்தில் நடைபெற்ற பயிலரங்கு குறித்து மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கையால் வேளாண் சாதனங்கள் மற்றும் இடுபொருள்களுக்கான வரி குறைப்பு தங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகள் கூறுகையில்,
என் முருகையன், விவசாயிகள் ஒருங்கிணைப்பு குழு தலைவர். GST குறைத்துள்ளது. அது விவசாயிகள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியாக உள்ளது. எங்களுடைய தொடர்ந்து கோரிக்கை விவசாய இடுபொருளுக்கும் விவசாய இயந்திரங்களுக்கும் GST இருக்கக்கூடாது என்ற கோரிக்கையை மாண்புமிகு பிரதமர் மற்றும் நிதி அமைச்சரிடம் கோரிக்கை வைத்திருந்தோம். இப்பொழுது டிராக்டருக்கு 12% 5%ஆகவும் அனைத்து விவசாய இடுபொருளுக்கும் 5% வரி விதிப்பு என்பது எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது. மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கும் நிதித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் விவசாயிகள் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கோ பாஸ்கர், PS பாளையம். நான் ஒரு விவசாயி. மத்திய சர்க்கார் GST வரி குறைப்பால் விவசாயிகளுக்கு நிறைய பலன்கள் இருக்கிறது. அந்த பலன்களிலே பவர் வீடர், பவர் டில்லர், உரம், பூச்சி மருந்து ஆகியவற்றிற்கு 5% GST வரி விதிப்பால் நிறைய பயனடைவார்கள் என்று நினைக்கிறோம். GST வரி குறைப்பால் விவசாயிகள் லாபம் அடைவார்கள் என்று நினைக்கிறோம். மாண்புமிகு பிரதம மந்திரிக்கும் நிதி அமைச்சருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கை அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைக்கும் என்று தென்காசி மாவட்ட மக்கள் கூறுகையில்,
மத்திய அரசு பால் மற்றும் தயிர் போன்ற பொருட்களுடைய GST வரி குறைஞ்சதுனால நாங்கள் வணிகம் செய்வதற்கும் வியாபாரத்தில் பொதுமக்கள் எங்களிடம் வந்து வாங்கிட்டு போகிறதுக்கும் ரொம்ப இலகுவாக இருக்கிறது. பொதுமக்களுக்கு இந்த GST சலுகை கிடைக்கிறதுலையும் நாங்களும் மும்முரமாக இருக்கோம். இதனால் மத்திய அரசுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
GSTயிலிருந்து விவசாய பொருட்களுக்கு நிறைய வரி விலக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் உரங்களுடைய விலைகள், இந்த டிராக்டர், விவசாய கருவிகள் வாங்கக்கூடிய பொருட்களுடைய விலை வெகுவாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்சூரன்ஸ் துறையில் நம்ம செலுத்தக்கூடிய பிரீமியம் தொகை அனைத்துக்குமே வரி விலக்கு தந்திருக்காங்க. அதனால் நமக்கு முழு பிரீமியமும் திரும்ப கிடைக்கும். அதில் காப்பீடு போட்டிருக்கவங்க இன்சூரன்ஸு, ஆயில் காப்பீடு, விபத்து காப்பீடுக்கெல்லாம் முழு பிரீமியம் தொகை நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதனால் மத்திய அரசுக்கு நன்றி.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் மத்திய அரசின் தொழில் பழகுனர் பயிற்சி குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
நாட்டின் வளர்ச்சியில் இளைஞர்களின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதிலும் குறிப்பாக கிராமப்புற இளையோர்களின் வளர்ச்சியை பல்வேறு திட்டங்களின் வாயிலாக உறுதி செய்து வருகிறது மத்திய அரசு.
நாடு முழுவதும் உள்ள திறமையான இளைஞர்களின் வேலைவாய்ப்புகளை உறுதி செய்யும் நோக்கத்தில் திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகத்தின் மூலம் பிரதம மந்திரி தேசிய தொழில் பழகுனர் பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. திறன் மிக்க நபர்களை கண்டறிவதும் அவர்களுக்கு பயிற்சி அளித்து நடைமுறை அனுபவத்தின் மூலம் அவர்களின் திறனை மேம்படுத்துவதும் இத்திட்டத்தின் நோக்கமாகும். பிரதம மந்திரி தேசிய தொழில் பழகுனர் பயிற்சியில் இணைவதற்கு சேர்க்கை முகாம்கள் நடத்தப்பட்டு அதில் பல்வேறு அரசு மற்றும் தனியார் துறைகளை சேர்ந்த நிறுவனங்கள் பங்கேற்று ஆர்வம் உள்ள இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பயிற்சி அளிக்கிறது. மேலும் அவர்களுக்குரிய பயிற்சி காலத்தின் போது உதவித்தொகையுடன் கூடிய பயிற்சி அளித்து தேசிய தொழில் பழகுனர் சான்றிதழ் வழங்கப்பட்டு அதன் மூலம் அரசு பணியில் வாய்ப்பு பெற முன்னுரிமை, வயது வரம்பு தகுதியில் தளர்வு உள்ளிட்ட பல்வேறு சலுகைகளும் வழங்கி வருகிறது மத்திய அரசு. எனவே திருப்பத்தூர் மாவட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் இத்திட்டத்தின் வாயிலாக தொழிற்பயிற்சி பெற்று பயனடைந்து வருகின்றனர். தேசிய தொழில் பழகுனர் பயிற்சி சேர்க்கை முகாம் தங்களுக்கு மாபெரும் வாய்ப்பினை வழங்கியதாக மாணவர்கள் தெரிவித்தனர்.
நான் வாணியம்பாடி தொழிற்பயிற்சி நிலையம் முகாமுக்கு வந்திருக்கேன். எனக்கு இப்போது டிப்போவில் வேலை வந்திருக்கு. எனக்கு இதனால் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கு இந்த கம்பெனியில். மேலும் மேலும் நான் இன்னொரு பெரிய இடத்துக்கு போகிறதுக்கு இது ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு எனக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
எனக்கு வேலை இல்லாமல் 2 வருஷமாக நான் கஷ்டப்பட்டுன்னு இருந்தேன். எனக்கு இப்போது கவர்மெண்ட் டிப்போவில் வேலை கிடச்சிருக்கு. இந்த வேலைக்கு போயிட்டு நான் நல்ல எக்ஸ்பீரியன்ஸோட நல்ல வேலை கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். இந்த வேலை கொடுத்து அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஐடிஐயில் எலக்ட்ரிஷியன் படித்து முடிச்சிருக்கேன். எனக்கு வேலை கிடச்சது டிப்போவில் கிடச்சிருக்கு. இது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நல்ல கவர்மெண்ட் ஜாப்புக்கு இல்லைன்னா நல்ல பெரிய கம்பெனிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
பிரதம மந்திரி தேசிய தொழில் பயிற்சி பழகுனர் முகாம்கள் திருப்பத்தூர் மாவட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கி தன்னம்பிக்கை ஏற்படுத்தி வருகிறது. திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.
ஊட்டச்சத்தின் அவசியம் குறித்து சேலத்தில் செவிலியர் பயிற்சிக் கல்லூரி மாணவர்களுக்கு இன்று பயிற்சி அளிக்கப்பட்டது. இதுபற்றி எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
உணவே மருந்து என்பதே நம்முடைய பாரம்பரியமாக இருந்து வந்தது. இதனை மறந்து துரித உணவுகளை தேடி துரத்துபவர்களாக அனைவரும் மாறிவிட்ட நிலையில் அதற்கு இலவச இணைப்பாக சர்க்கரை நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய் பாதிப்புகள் ஏற்பட்டு விடுகின்றன. உணவு உண்பதற்கு முன்பாக மிட்டாய்கள் போல மாத்திரைகளை அதிக அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டிய கட்டாய நிலைக்கு முதியவர்களைப் போல நடுத்தர வயதினரும் மாறி வருகின்றனர். மேலும் பதின் பருவத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் பலர் ஊட்டச்சத்து மிக்க உணவை எடுத்துக்கொள்வதும் குறைந்து கொண்டே வருகிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஊட்டச்சத்து மிக அவசியம் என்கிற நிலையில் தேசிய ஊட்டச்சத்து மாதமான செப்டம்பர் மாதத்தில் ஊட்டச்சத்து குறித்த சரியான தகவல்களையும் விழிப்புணர்வையும் அனைவரிடமும் கொண்டு சேர்க்க வேண்டும் என மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக JCI தன்னார்வ அமைப்பின் மூலமாக சேலத்தில் செவிலியர் பயிற்சி கல்லூரி மாணவ மாணவியருக்கு ஊட்டச்சத்தின் அவசியம் குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது.
அவசர காலங்களில் நோயாளியுடன் அதிக நேரம் செலவிடும் செவிலியர்களுக்கு ஊட்டச்சத்து பயிற்சி அளித்தால் அதன் பலன் பெரும்பாலானவர்களை சென்றடையும் என்பதால் இந்த விழிப்புணர்வு மேற்கொள்ளப்பட்டதாக கூறுகிறார் ஒருங்கிணைப்பாளர் திருமதி ஜெயந்தி.
உணவே மருந்துன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பேஷண்ட்ஸ் கூடயும் க்ளோஸாக இருந்து ஒர்க் பண்ணுறது நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸ், டாக்டர்ஸ் தான். அவங்களுக்கு எந்த அளவுக்கு நியூட்ரிஷன் முக்கியன்றதை மிக சிறப்பாக கிளாஸ் அண்ட் செஷன்ஸ் மூலியமாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ that அவங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் அண்ட் அவங்கள நாடி வர பேஷண்ட்ஸ்க்கும் எந்த அளவுக்கு வேல்யூஸ் அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்கன்றத தெளிவாக என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாதுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம்.
காலை உணவை தவிர்ப்பதும் ஒல்லியான உடலமைப்பிற்காக உணவை மிக குறைவாக எடுத்துக்கொள்வதும் இளைஞர்கள் சிலரின் பழக்கமாக உள்ளது. இதை கைவிட்டு ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை எவ்விதம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது குறித்து நிபுணர்கள் பயிற்சி அளித்தனர். இதன் மூலம் ஊட்டச்சத்தின் அவசியம் குறித்து தெரிந்து கொண்டதாக மாணவியர் தெரிவித்தனர்.
என்னோட நேம் பவித்ரா. இப்போ மேம் எல்லாம் வந்து நியூட்ரிஷனல் பற்றி கிளாஸ் எடுத்தாங்க. இதுலேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இவ்வளோ நாளாக வெறும் ஒயிட் ரைஸு ஏதாவது சாம்பார் இந்த மாதிரி தான் எடுத்துப்பேன். பட் இப்போ வந்து ஒரு கீரை, ஒரு பொரியல், ரசம் இந்த மாதிரி ஃபுல் மீல்ஸ் எடுக்கும் போது நமக்கு தேவையான நியூட்ரிஷனல் ஈக்குவலாக கிடைக்கும், டயட் வந்து பேலன்ஸ்டாக இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இனி நான் இதுதான் ஃபாலோ பண்ண போகிறேன். எனக்கு தெரிஞ்சிருந்துச்சி அப்படின்னா தான் நான் என்னோட பேஷண்ட்க்கு எஜுகேட் பண்ண முடியும். அவங்க ஒரு கம்ப்ளைண்ட்டில் வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான நியூட்ரிஷனலோ கலோரிஸோ அவங்களுக்கு எவ்வளோ வேணும், எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் எடுத்துக்கணும் அப்படின்றத நான் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். மேக்ஸிமம் பேஷண்ட்டாக வரவங்க டயபெட்டிக் பேஷண்ட்டு, ரொம்ப வயசானவங்க வருவாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம அதை பற்றி கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயம் இப்போது முருங்கைக்கீரை இந்த மாதிரி அதை எப்படி எடுத்துக்கணும், எவ்வளோ குவான்டிட்டி எடுத்துக்கணும் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிருந்தால் தான் நான் என்னோட பேஷண்ட்க்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்.
என் பேர் தர்ணிஸ்ரீ. I am studying BSc nursing. இந்த கிளாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் நிறையா விஷயத்தை கற்றுக்கிட்டோம். எப்படி எப்படிலாம் நம்மளோட மாலை காலை உணவை வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் நல்ல வாழ்க்கைக்கு உதவுறமாகவும் இருக்குமோ அந்த மாதிரி நாங்கள் கற்றுக்கிட்டோம். நிறையா விஷயம் சொன்னாங்க. எப்படி நியூட்ரிஷன் மினரல்ஸ்லாம் எடுத்துக்கணும், எப்படி நம்மளோட ஃபுட்டை பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நிறையா விஷயத்தை கற்றுக்கிட்டோம்.
வேகமாக மாறிவரும் தொழில்நுட்பம் நினைத்த இடத்தில் சொடுக்கு போடும் நேரத்தில் விரும்பிய உணவை வாங்கி உண்ணும் வசதியை கொடுத்துவிட்டது. எனினும் விரும்பிய உணவு எல்லாம் நம்முடைய வளர்ச்சிக்குரியதா என அறிந்து உண்ண வேண்டும் என்பதே ஆரோக்கிய தலைமுறையை வலியுறுத்தும் சமூக ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நாட்டின் மகளிர் சவால்களை வாய்ப்புகளாக மாற்றும் திறன் கொண்டவர்கள் என்றும் நம் நாட்டிற்கான அடையாளமாக அவர்கள் திகழ்வதாகவும் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தின் சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. GST வரி சீர்திருத்தங்கள் சூரிய சக்தி மற்றும் காற்றாலை மின் உற்பத்திக்கு ஊக்கமளிக்கும் என்று புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் திரு பிரஹ்லாத் ஜோஷி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நாட்டு மக்களுக்கு குறைந்த விலையில் தரமான மருந்துகள் மற்றும் மருத்துவ சேவை கிடைப்பதை GST வரி சீர்திருத்தம் உறுதி செய்துள்ளதாக மத்திய சுகாதார அமைச்சகத்தின் சமூக வலைதள பதிவில் கூறப்பட்டுள்ளது. பிரதமரின் வீட்டு வசதி திட்டம் மகளிருக்கு அதிகாரம் அளிப்பதாக மத்திய ஊரக வளர்ச்சி மேம்பாட்டு அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.